Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை இது ரெண்டில் எது ரொம்ப நல்லதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக திராட்சை சாப்பிட்டாலே உடம்புக்கு ரொம்ப நல்லது. கருப்பு திராட்சையில் ஆந்தோசைன் அதிகமாக இருக்குது. பச்சை திராட்சையில் விட்டமின் கே அண்ட் பொட்டாசியம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. மற்ற பழங்களை விட திராட்சையை பிடிச்சவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாகவும் இருக்கும், ஈஸியாக கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பொதுவாக சொன்னால் பச்சை திராட்சை விலை கம்மிங்க, கருப்பு திராட்சை விலை அதிகம். நிறைய பேர் பச்சை திராட்சை அடிக்கடி வாங்குவாங்க. விலை அதிகமாக இருக்கனால கருப்பு திராட்சை சிறந்ததுன்னு சொல்ல முடியாது. கருப்பு திராட்சை சாப்பிட இனிப்பாக இருக்கும், பச்சை திராட்சை சாப்பிட இனிப்பாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும், அதே டைமில் கிறிஸ்பியாகவும் இருக்கும். கருப்பு திராட்சை பெரும்பாலும் ரெட் ஒயின்காக பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி பச்சை திராட்சை வந்து ஒயிட் ஒயின்காக பயன்படுத்தப்படுது. நியூட்ரிஷனை பொறுத்தவரை ரெண்டு திராட்சையிலையும் ஆக்சிடேஷன்ஸ், விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. இதில் எந்த திராட்சை சாப்பிடணுங்கிறது அவங்கவுங்க விருப்பம்தான். சிலருக்கு கருப்பு திராட்சை ரொம்பவே பிடிக்கும், அதோட டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், அதோட கலர் ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு பச்சை திராட்சையோட அந்த புளிப்பு ரொம்ப பிடிக்கும். இதில் எந்த திராட்சை சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கேன்சர் வராமல் தடுக்கும், ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வராமல் இருக்கும், முக்கியமாக மூட்டு வலி குறைக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. டைஜஷன் அதிகப்படுத்தவும் பார்வைத்திறன் அதிகரிக்கவும் திராட்சை வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. திராட்சை சாப்பிட்றனால ஞாபக சக்தி அதிகமாகுது, அதே டைம் இம்யூனிட்டியும் அதிகப்படுத்துது. ஹெல்த்துக்காக நம்ம திராட்சையை அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe MediaShines channel. Tata.